தாம்பரம் ஜிஎஸ்டி சாலையில் இரண்டாவது நாளாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். வணக்கம் டேனியல், இது குறித்த விரிவான விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் அரசி. சென்னை கடற்கரை தாம்பரம் செங்கல்பட்டு மின்சார ரயில்கள் இரு இரு மார்க்கத்திலும் சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்கள் ஐம்பத்தைந்து மின்சார ரயில் ரத்து செய்யப்பட்டன. தாம்பரம் ரயில் நிலைய பணிமனை பராமரிப்பு பணிக்காக ரயில்கள் ரத்து செய்யப்பட்டது. சென்னை கடற்கரையிலிருந்து பல்லாவரத்திற்கு, கூடுவாஞ்சேரியிலிருந்து செங்கல்பட்டிற்கும் சிறப்பு ரயில்களானது காலை ஒன்பதரை மணி முதல் இயக்கப்பட்டது. ரயில்கள் ரத்து செய்யப்பட்டதால் தாம்பரம் பேருந்து நிலையத்தில் தற்பொழுது மக்கள் கூட்டமும் அலைமோதி வருகிறது. தாம்பரம் மாநகர போக்குவரத்து கழகம் சார்பில் பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் தொடர்ந்து இன்று அதிக அளவு பயணிகள் விடுமுறை நாட்களாக இருப்பதால் வந்த வண்ணமாக இருப்பதால் இரண்டாவது நாளாகவும் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டு பயணிகள் பயணம் செய்தனர். ஜிஎஸ்டி தற்பொழுது கடுமையான போக்குவரத்து நெரிசலான ஏற்பட்டு வருகிறது. நேற்றும் இன்றும் பராமரிப்பு பணிக்காக பணிகள் ரயில்வே பணிக்காக நடைபெறும் இந்த பணிக்காக ரயில்கள் ரத்து செய்யப்பட்ட காரணத்தினால போக்குவரத்து பாதிப்பானது தற்பொழுது நமது ஜிஎஸ்டி சாலை தாம்பரம் பகுதியில் ஏற்பட்டுள்ளது. அரசு.
டேனியல், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.